ஜூனில் இப்படி ஒரு ஆபத்துகள் காத்திருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்குங்க. என்னப்பா இது, இவ்வளோ நாளா நல்ல மழை வந்துகிட்டு இருந்தது, இப்ப என்ன வெயில் ரொம்ப கொளுத்துதுன்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வெயில் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. சரி, வானிலையில என்னதான் நடக்குது, மழை வருமா வராதா, இது என்ன நம்ம என்ன ரிவர்சிங்ல போயிட்டு இருக்கோமா, ஜூன் மாதத்துல இருந்து அப்படியே மே மாதத்துக்குள்ள போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சில பேரெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா அது உண்மைதாங்க. மே மாதத்துக்குள்ளதான் நம்ம மறுபடியும் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா கடந்த மே மாதங்கள் இறுதியில தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக வெயிலுடைய தாக்கம் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு அருமையான மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதும் ஆச்சரியப்படுற அளவுக்கு, அப்பா கோடை காலத்துல இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருந்தது. ஆனா இப்போ சூழ்நிலை முழுவதுமாக மாறி இருக்கிறது. என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம புதுசா பாக்குறீங்களோ எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல புயல் வந்தாலும் மழை வந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் தகவல் வெளியாகும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தென்மேற்கு பருவமழை கடந்த மே மாத இறுதி முதல் தென்மேற்கு பருவமழை பல மாநிலங்களை மிரட்டியது. கிட்டத்தட்ட வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களை தொடர்ந்து மிரட்டியது. பல பகுதிகளில் அதி கனமழை மற்றும் மிக கனமழை பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதிகளையும் மிக மோசமாக மிரட்டி பல பகுதிகளில் வெள்ளக்காடாக மாற்றியது. இந்த மழையை யாராலுமே மறக்க முடியாதுங்க. அது ஏன் மறக்க முடியாதுன்னா, ஏதோ ஒரு 5 சென்டிமீட்டரோ 10 சென்டிமீட்டரோ பதிவாயிருந்தா அதை அடுத்த நாளே நம்ம மறந்துருக்கலாம். ஆனா பதிவான மழை அளவு 100 சென்டிமீட்டர் மழை நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில மட்டும், குறிப்பாக பார்சன் பள்ளத்தாக்கு என்று சொல்லக்கூடிய நீலகிரி மாவட்டத்துல இருக்கு பார்சன் பள்ளத்தாக்கு, அங்க மட்டுமே 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு கிட்டத்தட்ட. அதே மாதிரி அந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி அவலாஞ்சில மழை மிக மோசமாக புரட்டி போட்டது. அநேக இடங்கள் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டதை பார்த்தோம். அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழை ஆரம்பமே மிரட்டி வந்தது. அதை தொடர்ந்து இன்னும் பல இடங்கள் நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு மழையும் மிக மோசமாக தற்போது அசாம் மாநிலங்களை மிரட்டி அங்கே கடுமையான வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி கிடையாது, 2 தாழ்வு பகுதி, வங்க கடல்ல ஒண்ணு, அரபிக்கடல்ல ஒண்ணு, ஒரே நேரத்துல அடுத்தடுத்து உருவாகி பல பகுதிகளை சின்ன பின்னமாக மாற்றியது. எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழை குறையுமா அதிகரிக்குமா அப்படின்னு பலருக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கு. இவ்வளவு மழை பெய்த பிறகும் தென்மேற்கு பருவமழை ஜூன்ல மழை பெய்யுமா, எங்களால நம்ப முடியலன்னு சொல்லி சில பேர் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவோ ஆனா அதுதாங்க உண்மையும் கூட. பருவமழை, தென்மேற்கு பருவமழையானது இயல்புக்கும் குறைவாக பதிவாக போகுது. இந்த மாசம், இந்த ஜூன் மாதத்துல இயல்புக்கும் குறைவாக பெய்யும். எப்படி நமக்கு மே மாதத்தில் இயல்புக்கும் அதிகமாக வந்ததோ இந்த ஜூன் மாதத்தில் இயல்புக்கும் குறைவாக இருக்க போகுது. ஒட்டுமொத்த மழையும் மே மாதத்திலேயே முடிச்சு தள்ளி தள்ளி விட்டுருச்சு இந்த தென்மேற்கு பருவமழை. ஆனா இருந்தாலும் இதுல பாதிக்கப்பட போகிறது கேரளாவோ கர்நாடகாவோ மகாராஷ்டிராவோ கிடையாது, தமிழ்நாடு தான். நம்ம தான் பாதிக்கப்பட போறோம். ஏன்னா வடகிழக்கு பருவமழையா இருந்தா நம்ம தப்பிச்சிருவோம், அடிக்கடி நமக்கு மழை வந்துகிட்டே இருக்கும். இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மட்டும் அடிக்கடி மழை வரும். ஆனா மற்ற மாவட்டங்கள் கேள்விக்குறிதாங்க. எல்லா இடங்களும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக மோசமாக அதிகரிக்க போகிறது. தமிழ்நாட்டுல மற்ற மாவட்டங்கள், உள் மாவட்டங்களாகட்டும், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களாகட்டும் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் மிக மோசமாக இருக்க போகிறது. தமிழ்நாடு முழுவதும் மழை வாய்ப்புகள் குறைந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், சில இடங்களில் 40 டிகிரி செல்சியஸும் பதிவாகும். 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. வெப்பம் பொறுத்தவரை 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதனால தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. பகல் நேரங்கள்ல பெரும்பாலும் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. கையில மறக்காம கொடை எடுத்துக்கோங்க, மழைக்காக அல்ல வெயிலுக்காக. அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த எனர்ஜி ஃபுல்லாவே அந்த வெயில் பொறுத்த வரைக்கும் எடுத்துரும். உங்ககிட்ட அந்த தெம்பே இருக்காது. அந்த அளவுக்கு வெயில் பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, கண்ணாடி போல வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக தீவிரமாக இருக்கும். சுளீர் என்ற வெயில் பளிச்சென்ற அந்த வெளிச்சம் கண்டிப்பாக ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால குடை எடுத்துக்கொள்ளுங்க, மறக்காம அடிக்கடி தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. பெரும்பாலான இடங்கள்ல பள்ளிகள் திறந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில வெயில் அதிகமாயிருக்கிறது பெற்றோர்கள் மத்தியில ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா அது ஸ்கூல் இப்போதான் திறந்தாங்க, அதுக்குள்ள வெயில், சரி மழையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, வெயில்லாம் குறைஞ்சிரும் பார்த்தா இந்த வெயில் பொழக்குதே அப்படின்னு சொல்லி. குறிப்பா நீங்க சென்னை பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகட்டும், ஏன் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இந்த பக்கத்துல நீங்க எடுத்து பார்த்தாலும் தெரியும், வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக பதிவாகி வருகிறது.
ஆனா ஒரு நல்ல தகவலையும் நம்ம சொல்றோங்க, மிதமான மழைக்கான வாய்ப்பும் இருக்கு. எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் கொடுமையா இருக்கோ அதே மாதிரி மழைக்கான வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே பெரும்பாலான இடங்கள்ல பள்ளிகள் திறந்து வரும் நிலையில் வெயிலுடைய தாக்கம் சுட்டெரிப்பது மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இதற்கு மழைதான் பதில் சொல்லணும். சீக்கிரத்தில் வெப்பசலன இடிமழையும் தமிழ்நாட்டுல தொடங்கும். இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் வெயில் மோசமா இருக்கும். அப்புறம் அடுத்த வாரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதனால இந்த ஜூன் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வெயில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க. மழைக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா பெரிதளவுல மழை இருக்க போறது இல்லை இந்த ஜூன் மாதத்துல. தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மழை இருக்கோ கண்டிப்பா ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட்டோட போட்டு விடுறோம். குறிப்பாக வட தமிழகத்தை தான் டார்கெட் பண்ணியிருக்கு. ஏற்கனவே சொன்னது போல KTCC Kanchipuram, Tiruvallur, Chennai மற்றும் செங்கல்பட்டை தான் இதை டார்கெட் பண்ணியிருக்கு. வெயிலுடைய தாக்கம் இங்கதான் ரொம்ப மோசமா இருக்கவும் போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையும் விட்டு வைக்க போறது கிடையாது. மற்ற மாவட்டங்கள் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களாகட்டும், மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களாகட்டும், ஆகவே எல்லா பகுதிகளுமே பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கும் சற்று அதிகமாகவே பதிவாக ஆரம்பிக்கும். இனி அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் 2வது 3வது வாரங்களில் வெப்பசலனம் இடிமழை ஆரம்பிக்கும் போது பகுதியான மழை பொழிவும் கண்டிப்பாக பதிவாகிட்டு போயிடும். பெரும்பாலும் பகலில் வெயில் மிரட்டினாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் விட்டு விட்டு பரவலாக அவ்வப்போது கனமழை வந்து பதிவாகும். சில நேரங்கள்ல மிதமான மழை, சில நேரங்கள்ல கனமழைன்னு இருக்கும். ஆனா நீங்க பயப்படுற அளவுக்குலாம் வந்து ரெட் அலர்ட்லாம் இனிமே கிடையாது. நீலகிரி மாவட்டங்கள் ரெட் அலர்ட்லாம் இனிமே கிடையாது. மழை வாய்ப்புகள் மிதமான மழை, அப்படியே மிஞ்சி போனா ஒரு சில இடத்துல கனமழையா தான் இருக்குமே தவிர அதீத கனமழை, அதி கனமழை 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர்லாம் ஓய்வு கொடுத்தாச்சு. அதனால பெரிதளவுல நமக்கு மழை இருக்காது. அந்த அளவுக்கு யாரும் நினைச்சு அவ்வளோ மழை வந்து வரப்போறதும் இல்லை. அதனால கவலைப்படாதீங்க. அடுத்ததாக விட்டு விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து நமக்கு தீவிரமடைய கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்காது. கவலைப்படாதீங்க. கொஞ்சம் அவ்வப்போது மேற்கூட்டங்கள் வந்து மழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.